அனைவருக்கும் வணக்கம். புறநானூறு பாடல் பதினேழு, யானையும் வேந்தனும். பாடியவர் குறுங்கோழியூர் கிழார். பாடப்பட்டோன் சேரமான் யானைக்கண் சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. திணை வாகை. பாடல். தென்குமரி வட பெருங்கல் குணகுட கடலா வெள்ளை குன்று மலை காடு நாடு ஒன்றுபட்டு வழிமொழியக் கொடிது கடிந்து கோல் திருத்திப் படுவது உண்டு பகல் ஆற்றி இனிது உருண்ட சுடர் நேமி முழுது ஆண்டோர் வழி காவல குலை இறைஞ்சிய கோல் தாழை அகல் வயல் மலை வேலி நிலவு மணல் வியன் கானல் தென் கழிமிசைச் சுடர்ப் பூவின் தண் தொண்டியோர் அடி பொருந மாப் பயம்பின் பொறை போற்றாது நீடு குழி அகப்பட்ட பீடுடைய எரு முன்பின் கோடு முற்றிய கொல்களிறு நிலை கலங்கக் குழி கொன்று கிளை புகலத் தலை கூடி யாங்கு நீப்பட்ட அரு முன்பின். பெருந்தளர்ச்சி பலர் உவப்பப் பிறிது சென்று மலர் தாயத்துப் பலர் நாப்பண் மீ கூறலின் உண்டாகிய உயர் மன்னும் சென்று பட்ட விழு கலனும் பெறல் கூடும் இவன் நெஞ்சி உறப்பெறின் எனவும் ஏந்து கொடி இறை புரிசை வீங்கு சிறை வியல் அருப்பம் இயந்து வைகுதும் இனி நாம் இவன் உடன்று நோக்கினன் பெரிது எனவும். வேற்றரசு பணி தொடங்குநின் ஆற்றலொடு புகழ் ஏத்திக் காண்குவந்தி சின் பெரும ஈண்டிய மழையென மருளும் பல்தோள் மலையெனத் தேனிரை கொள்ளும் இரும்பல் யானை உடலுணர் உட்க வீங்கிக் கடலென வான்நீர்க்கு ஊக்கும் தானை ஆனாது கடுஒடுங்கு எயிற்ற அரவுதலைப் பணிப்ப இடியென முழங்கு முரசின் வரையா ஈகைக் குடவர் கோவே. பாடலின் விளக்கம். தென் திசையில் குமரி மலையும், வடதிசையில் இமயமும், கிழக்கு மேற்கில் கடல் எல்லையாகவும், நடுப்பட்ட நிலத்தில் உள்ள குன்றம், மலை, காடு, நாடு என்பனவற்றை உடையோர் ஒன்றாக வழிபட்டு ஆமோதிக்க, தீமைகளைப் போக்கி அரசு செம்மையாகச் செய்து அரசர்க்கு உரிய இலக்கணத்துடன் ஆட்சி செய்து நடுவு நிலைமையுடன் நல்லபடியாகச் சுழற்சியும் ஒளிவும் உடைய சக்கரத்தால் நாடு முழுவதையும் ஆண்டோரது மரபின் காவலனே.
குலைகள் தாழ்ந்து பறிப்பதற்கு ஏற்றதாக உள்ள தென்னை மரங்களையும் அகன்ற வயல்களையும் மலைகளை வேலியாகவும் நிலா போன்ற வெண்மையான மணலை உடைய அகன்ற கடற்கரையையும் கடலையடுத்துத் தெளிந்த உப்பங்கழியிடத்துப் பூத்த சிவந்த ஒளிவிடும் பூக்களையும் உடைய குளிர்ந்த தொண்டி என்ற ஊரில் உள்ளோர் விரும்பும் வெற்றி வேந்தனே! யானை பொய்யான நிலம் போலத் தோன்றும் பள்ளத்தைக் கருத்துடன் அறிந்து கொள்ளாது மனச்செருக்கால் நீண்ட பள்ளத்தில் அகப்பட்டுப் பெருமையும் வலிமையும் உடைய பல இடையூறுகளைக் கண்டு தேறிய கொம்பு முதிர்ந்த வயதான ஆற்றல் உடைய யானை அதன் நிலை கலங்கினாலும் அப்பள்ளத்தைத் தூர்த்துத் தன் உறவு விரும்பத் தன் இனக் கூட்டத்துடன் சென்று சேர்ந்தது போல, யாராலும் காண்பதற்கு அரிய உனது வலிமையால் பகையைப் பொருட்படுத்தாது உனக்கு ஏற்பட்ட பெரிய தளர்வு நீங்கி உன் நாட்டுக்குச் சென்றது பலரும் மகிழும்படி விரிந்த உன் சுற்றத்தார் பலர் நடுவே உயர்வாகச் சொல்லப்படுகிறது. ஆதலால் நீ செழியனால் பிடித்து அடைக்கப்படுவதற்கு முன் உன்னால் அழிக்கப்பட்டுப் பின் தங்கள் அரசை அடையாது உன் வரவு பார்த்திருந்த அரசர் இவனால் கொல்லப்பட்டுத் தன்னிடத்தே இருந்து விடுபட்டுப் போன உயர் நிலமும் இவனால் எடுத்துச் செல்லப்பட்டச் சிறந்த அணிகலமும் திரும்பக் கிடைக்கவும் கூடும் எனவும் இவனது பரிவான நெஞ்சம் நமக்கு உரித்தாகக் கிடைக்கப் பெறக் கூடும் ஆனால் என நினைந்தார்கள். உன் வரவை எதிர்பாராத பகைவர்கள் தாங்கள் கவர்ந்து கொண்ட உயர்ந்த கொடி பறக்கும் உயர்ந்த மதிலையும் மிகுந்த காடுகள் அகழி முதலிய காவலாக உடைய அகலமான அரண்களை நாம் இனி இழந்து இருப்போம் என்றும் இவன் கோபத்துடன் நம்மைப் பார்த்தாலே மிகப் பெரிய செயல் என்று பகைவேந்தர் ஏவல் செய்யத் தொடங்குவதற்குக் காரணமாகியவன் நீ. திரண்ட முகிலெனக் கருதி அஞ்சத்தக்க கேடயங்கள் ஏந்திய பல படைகளையும் மலையிடத்தே கூடு அமைக்கும் இயல்புள்ள தேன் இனம் யானையின் மத நாற்றத்தைத் தேன் கொண்ட மலையெனக் கருதித் தங்கும் பெரிய பல யானைகளையும் மாறுபடும் வேந்தர் அஞ்சும்படி பெருகியதால் கடலோ எனக் கருதி மேகம் நீரை முகக்க முயற்சிக்கும் அளவு பெரும்படை மட்டும் அல்லாது, நஞ்சை வைத்துள்ள பல்லினை உடைய பாம்பின் தலை நடுங்க இடியைப் போல முழங்கும் முரசினையும் எல்லோர்க்கும் எப்பொருளும் அளவில்லாது கொடுக்கும் வல்லமையுடைய குடநாட்டார் வேந்தே! உனது வலிமையையும் புகழையும் வாழ்த்துதல் பொருட்டு உன்னைக் காண வந்தேன் பெருமானே!
Thank you for வாட்சிங். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.